வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எதுக்கு போடுறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் வட்டம் திருவேங்கடம் தாலுகாவிலேருந்து பேசுகிறோம். இந்த சங்கரன்கோவில் தாலுகாவில் பார்த்திங்கன்னா வானம் பார்த்த பூமி தான். சரியான முறையில் மழை பெய்யலைன்னா விவசாயமே சரியான முறையில் பெய்யலைன்னா விவசாயம் கிடையாது. இந்த மாதிரி இருக்கிற பாசன இந்த மக்கள் இருக்கிற பகுதியில் வந்து புளியங்குடி தென்காசி மலையில் பெய்கிற தண்ணி பூரா அங்கே மழை பெஞ்சி எங்கள் ஏரியாவுக்கெல்லாம் வர்றதில்லை. அதனால் இந்த அமைச்சர்கள், இருக்கிற அமைச்சர், முக்கியமான அதிகாரிகள், முக்கியமான விவசாயிகள், பெரிய பெரிய விவசாயிகள், இவங்கெல்லாம் பார்த்து இந்த செம்பவழி அணைன்னு சொல்லி ஒன்று இருக்காம். அது வந்து எங்களுக்கு தெரியாது, முன்னோர்கள் காலத்தில் இருந்திருக்கு. அது ஏதோ பழைய முன்னால் இருந்த சிஎம்எல்லாம் அதை பார்த்துட்டு செஞ்சுருக்காங்க, முயற்சி பண்ணிருக்காங்க. அதை வந்து இந்த மக்களுக்கு வந்து ஒரு டேமு கீமு கட்டி கொடுத்தாங்கன்னா அங்கிட்டு உள்ள மக்களுக்கு வளர்ச்சி அடைவாங்க. புளியங்குடி வரைக்கும் தான் தண்ணி வருது. புளியங்குடிக்கு கிழக்கு வந்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ரொம்ப மக்கள் சிரமப்படுறாங்க, விவசாயத்துக்காரங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. மழை பேஞ்சால் தான் போச்சு, மழை பெய்யலை அப்படின்னா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. என்னென்னமோ திட்டத்தை கொண்டு வராங்க. நூறு கோடிக்கு பட்ஜெட் போடுறாங்கிறாங்க, இரநூறு கோடிக்கு பட்ஜெட் போடுறாங்கிறாங்க, வெளிநாட்டிலேருந்து ஒப்பந்தம் பண்ணுறாங்கிறாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய பாலத்தெல்லாம் திறந்து வைக்காங்க. டவுனில் தான் வந்து நிறைய விதமான வளர்ச்சிகளை செஞ்சு வைக்காங்க. அதே மாதிரி இந்த கிராமப்புற மக்கள் வந்து சங்கரன்கோயிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் கோயில்பட்டி வரைக்கும் பஞ்சமாக தான் இருக்குது. இளையசந்தர், கோயில்பட்டி, திருவேங்கடம், கழுகுமலை, வெள்ளப்பனேரி, தெற்க உள்ள ஊர் ஃபுல்லாக ரொம்ப வறட்சியில் தான் இருக்காங்க. அதனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு டேமு கீமு கட்டி விட்டாங்கன்னா இந்த உள்ள மக்களுக்கு செழிப்பாகும். கால்வாய் தண்ணி வந்தால் அங்கிட்டு உள்ள மக்கள் விவசாயம் வந்து நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. இல்லைன்னா இந்த மழையை எதிர்பார்த்து மக்கள் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்காங்க. தாமிரபரணி தண்ணி வந்து அங்கேருந்து மலையிலேருந்து உற்பத்தி ஆகிறது நேராக தூத்துக்குடி வரைக்கும் போகுது. அந்த லைனில் தாமிரபரணி ஆற்று தண்ணி சிறுவண்டு வழியாக போகுது. அங்கிட்டு உள்ள மக்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெள் நெல் விவசாயத்தில் நல்ல விவசாயம் பண்ணுறாங்க. எவ்வளவோ தண்ணி வந்து கடலுக்குள்ளே போகுது. அதனால் யாரும் வந்தாலும் சிஎம், எந்த சிஎம் சார் வந்தாலும் தென்காசி மாவட்டத்தில் வந்து சங்கரன்கோயில் தொகுதி வந்து ரொம்ப ஒரு வறட்சியாக இருக்குது. ஆமாம், ஒரு கம்பெனி கிடையாது, ஒரு ஃபேக்ட்ரி கிடையாது, எதுவுமே கிடையாது. விவசாயத்தை நம்பி தான் இந்த மக்கள் இருக்காங்க பாவம். இதை வந்து செய்யலாம், வந்து முயற்சியாக எடுக்க மாட்டேங்காங்க.
எத்தனையோ தடவை எம்எல்ஏலாம் இருந்துட்டு போயிருக்காங்க, ஒன்றுமே செய்யலை. அதனால் இப்போ வர்ற அமைச்சர்கள்லாம் கொஞ்சம் பார்த்து செஞ்சு கொடுங்க. மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த திட்டம் நல்ல திட்டம். எதிர்காலத்தில் வர்ற ஜெனரேஷனில் வந்து நல்லா இருக்குங்க. எவ்வளவோ தண்ணி வந்து கடலுக்கு போய் வேஸ்ட்டாக போகுது. அதனால் இந்த புளியங்குடிக்கு மேற்க, வாசுதேவநல்லூர் மேற்க ஒரு டேமு கீமு கட்டினீங்கன்னா அங்கிட்டு உள்ள மக்கள் நிறைய இப்போ வளர்ச்சி பெறுவாங்க. இந்த டேமு கட்டுறதுக்கு வந்து முயற்சி செய்யுங்க. ஆனால் இதுக்காக கம்யூனிஸ்ட் கட்சி மற்ற போன வந்த கட்சிக்காரங்க பூரா போராட்டம் பண்ணுறாங்க. ஆனால் நிலுவையில் தான் கிடக்கு, செய்ய மாட்டேங்காங்க. யாருமே அதை செய்ய மாட்டேங்காங்க. அதனால் இந்த காணொலியை பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும் உணர்ச்சி போ உணர்வாக த உணர்வோடு இருந்து ஆதரவு கொடுங்க. இதை பற்றி பேசுங்க. ஏதாச்சும் ஒரு மக்களுக்கு ரொம்ப வறட்சியாக இருக்குது. சங்கரன்கோயிலேருந்து கோயில்பட்டி வரைக்கும் பூரா வறட்சி, பயங்கர வறட்சியாக இருக்குது. அதனால் ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுங்க. மக்கள் ரொம்ப வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லாம் வெளியூரை பார்த்து தான் வேலைக்கு பார்த்து ஓடி போயிடுவாங்க. அவ்வளோ மோசமாக இருக்குது. மழைக்காலம் மட்டும்தான் எங்கே அவங்க மக்கள் இருக்காங்க. ஏதோ பார்த்து உதவி செய்யுங்க தமிழ்நாடு அரசு. நன்றி, வணக்கம்.